Nextgen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. அதாவது நம்முடைய தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசியிலிருந்து ஜாதகம் பார்த்துருந்த என்ன இந்த வேர்ல்டு லெவலில் எல்லா நாடுகள்லேயுமே என்னை தெரிய வைக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்தது நம்மளுடைய ஃபஸ்ட்டு கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் தான். நான் இந்த அளவுக்கு பேச அதற்கான ஒரு நல்ல விதமான ஒரு ஆதரவு கொடுத்து உங்களுக்கு நான் பலன் சொல்வதற்கான வாய்ப்பை கொடுத்ததுக்கு நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் அதாவது நெக்ஸ்ட் ஜென் உரிமையாளர்களுக்கும் கேமராமேனுக்கும் அதே போல் உங்களுக்கும் ஆதரவு கொடுத்த உங்களுக்கும் எனது கோடான கோடி நன்றிகள். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த ஐப்பசி மாதம் 2025ஆம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற மாற்றங்கள் என்ன? அப்போ தமிழ் மாதம் என்று சொன்ன உடனே சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அந்த ராசிக்குன்னு ஒரு மாதம் கொடுப்பாங்க. அப்போ நம்மளுடைய துலாம் ராசிக்குள்ளே சூரியன் நுழையிறார். இப்போ துலாம் ராசி ஐப்பசி மாதத்துடைய ராசி, ஓகேவா? அப்போ சூரிய பகவான் துலாம் ராசிக்குள்ளே இருக்கிறார். இந்த ஐப்பசி மாதம் துவக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன் முக்கிற்று கிரகங்கள் என்ற சொல்லக்கூடிய அமைப்பில் சுக்கிரனை தான் எப்பயுமே சேர்த்துக்குவோம். இந்த வட்டம் வந்து யார் உட்காந்துருக்காருன்னா யார், நம்மளுடைய செவ்வாயும் சேர்ந்து உட்காந்துருக்கார். சூரியன், செவ்வாய், புதன் என்ற மூன்று கிரக அமைப்புகள் ஆரம்பத்தில் இருக்குது. செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா 27/10/2025 முதல் அவர் விருச்சக ராசிக்கு தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறார். செவ்வாய் தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறாரு. சுக்கிர பகவான் வந்து அதாவது சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல, அதாவது துலாம் ராசிக்கு 12ஆம் இடத்துல கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வந்து கன்னி ராசியில் வந்து நவம்பர் மாதம் 2ஆம் தேதி வரையும் இருக்கிறார். 2ஆம் தேதிக்கு பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, கரெக்டாக சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து செயல்பட போகிறாங்க. அப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா நீசபங்க ராஜயோகம் பெறுவார் என்பது அர்த்தம். கிட்டத்தட்ட 15 நாள் தான் சூரியன் நீசம் அடைகிறார். 15 நாளுக்கு மேலே என்ன ஆகுறது, அவர் நீசபங்க ராஜயோகம் என்பது அர்த்தம். அதே போல் இந்த புதன் பகவான் என்ன பண்ணுறாருன்னா சூரியனோட இணைந்த புதன் பகவான் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 24/10/2025 விருச்சக ராசிக்குள்ளே நுழைஞ்சிடும். செவ்வாய் போகிறதுக்கு முன்னாடியே புதன் உள்ளே போயிடுவார் விருச்சக ராசிக்குள்ளே. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் நம்மளுடைய கும்பராசியிலும், சனி பகவான் மீன ராசியில் வக்கர நிலையில் அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில மாத தேதி அடிப்படையில் 18ஆம் அதாவது 17ஆம் தேதி வரையும் கிட்டத்தட்ட 17/10/2025 வரையும் அவர் எங்கே இருப்பார்னா குரு பகவான் வந்து மிதுன ராசியில். அதுக்கப்புறம் வந்து 18ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசி குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்குள்ளே நுழைகிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்குள்ளே நம்மளுடைய குருவுக்கு வந்து ஒரு will power கூடிரும். அவர் அந்த இடத்துல தான் உச்சமடைவார் என்பது அர்த்தம். கடகராசிக்குள்ளே குரு பகவான் உச்சமடைகிறார். அப்போ இங்கே உச்சமடைகிற குரு பகவான், அதே போல் நீசபங்கம் ராஜயோகம் பெறுகின்ற சூரிய பகவான், இவருடைய கிரகமைப்புகள் ரொம்ப ரொம்ப காம்பினேஷன் சிறப்பாக இருக்க போகுது. வெற்றிகரமான சூழ்நிலையை கொடுக்க போகுதுங்கிறது உண்மையான விஷயம். இதில் கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே இருப்பார். இப்போ இந்த கிரகங்கள், இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட ஒரு 20-30% ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. அப்போ என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்கங்கிறத நம்ம வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெளிவாக பாருங்கள். உங்களுக்கான ஒரு அற்புதமான பலன்களை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்து உங்களுடைய மேலான ஆதரவு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐப்பசி மாதத்தில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுதுங்க. எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியில் சுக்கிர பகவான் உட்காந்துருக்கார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு வந்து இந்த ஐப்பசி மாதம் துவக்கத்திலே உள்ளே வந்துடுவார், 11ஆம் இடமான கடகராசிக்குள்ளே. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்ததிபதி 2ஆம் இடத்துல நீசம் பெற்று 2ஆம் இடத்ததிபதி உள்ளே போனே நீசபங்க ராஜயோகம் பெறுவது மூலமாக உங்களுடைய சொல்வாக்கு, உங்களுடைய செயல் எல்லாமே என்ன போகுது, வெற்றி அடைய போகிறது. வேகத்தன்மை அதிகரிக்கும். இவ்வளவு நாட்களாக ஏற்பட்ட தடைகள், பிரச்சனைகள், கவலைகள் எல்லாமே உங்களை விட்டு காணாமல் போயிடும். சும்மா அப்படியே போட்டு என்ன பண்ண ஏது பண்ண ரொம்ப போட்டு மனசை போட்டு உருட்டிக்கிட்டு புரட்டிக்கிட்டு இருந்த நிலையெல்லாம் மாறப்போகுது. இதில் இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் நம்ம நீஷம்னு இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனும் புதனும் ஸ்டார்டிங்கில் பரிவர்த்தனை பெறுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். ரொம்ப நாளாக நம்மளுடைய கன்னிராசி பெண்கள் அவ்வளோ தூரம் கண்ணீர் வடிக்காத குறையாக இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மூலமாகவே பிரச்சனை, ஆண்கள் மூலமாக ஒரு பக்கம் பிரச்சனை ஒரு 30% இருக்குன்னா கன்னிராசி பெண்களுக்கு பெண்கள் மூலமாக தான் அதிகமாக பிரச்சனை. அப்போ கன்னிராசி பெண்கள் முடிஞ்சளவு பெண்கள் விஷயங்களில் கூட இருக்க பெண்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். உங்கள் கூட வேலை பார்க்குற பெண்களை நம்பி அதிகமாக எங்கேயாவது ட்ராவல் பண்ண போகிறீங்கன்னா அவங்க நம்பிக்கையானவங்களா, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, உங்களை தேவையில்லாமல் மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்களா அப்படின்னா ரொம்ப செக் பண்ணிக்கணும். சரியா? அதே போல் வந்து கன்னிராசி ஆண்களுமே தன்னுடன் வேலை பார்க்கும் சகோதர சகோதரிகள், அதாவது சகோதரிகள் இருக்காங்களா, அவங்கள்ட்ட நேர்மையான முறையில் நடந்துக்கணும்.
அவங்ககிட்ட நீங்கள் அதாவது ஒழுங்கினமாக நடந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு சுக்கிர தோஷம் ஏற்படும். நீங்கள் கரெக்டான முறையில் அவங்கள நடத்துகிற விதம் உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் கன்னிராசி ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் கண்ணுக்கு தெரியாத பெண்களிடம், அதாவது இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு அப்படின்னு சொல்லி சமூக வலைதளத்தில் உள்ள எல்லா ஆப்பு, அத்தனை ஆப்புமே நமக்கு வைக்கிற ஆப்பு தான். ஓகேவா? ஸோ கவனமாக இருங்க. சும்மா நீங்கள் காட்ட அசால்ட்டாக ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்தேன், அவங்க என்கிட்ட பேசுனாங்க, என்கிட்ட ரொம்ப பாசமாக பேசுனாங்க, நான் பட்டுன்னு அவங்க பாசமாக பேசி ஒரு பிரச்சனைன்னு சொன்னாங்க, நான் பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற சூழ்நிலையில் மாட்டிக்கிறாதீங்க. ஏன்னா கிரக நிலைகளில் நீங்கள் பணத்தை கொடுத்து மாட்டக்கூடிய சூழ்நிலைகள் வருது. இது வந்து பொது பலன் தான், அதான் முக்கியமாக சொல்லிக்கிறேன். ஓகேவா? இந்த பொது பலன்கிறது ஒரு 20% 30% உங்களுக்கு ஒரு லாக் அப்படிங்கிறது கணக்கு. ஸோ அப்போ கவனமாக இருங்க. யார்கிட்டையும் தேவையில்லாமல் வார்த்தைகள் பேசுவது, தேவையில்லாமல் யாரு கூடயும் வந்து நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதெல்லாம் கவனமாக இருங்க. கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா என்னைய பொறுத்தளவு வந்து ஒரு ஐப்பசி 16ஆம் தேதி வரையும் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். இல்லை லாக் ஆகக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பராக இருக்க போகுது. ரொம்ப ரொம்ப புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறார் என்னோடய கணவர், நான் என் கணவர்கிட்ட எவ்வளோ பேசி பார்த்தேன், என்னைய வந்து ஒரு மனுஷியாக கூட மதிக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? அந்த வருத்தம் இனிமே கிடையாது. உங்களுடைய கணவருடைய செயல்பாடு நல்ல மாற்றம் வரும். அதேபோல் உங்கள் கணவரை யாராவது தேவையில்லாத வார்த்தையை சொல்லி ஆசை வார்த்தை கூறி லாக் பண்ணி வச்சுருந்தாலும் அது ரிலீஸ் ஆகி உங்கள் கணவர் உங்களை தேடி வந்து உங்கள்கிட்ட அன்பு காட்டுவாங்க. அதேபோல் ஒரே வீட்டுக்குள்ளே ஒரே கம்பெனிக்குள்ளே வேலை பார்த்துட்டு என் கூட பேசவே மாட்டேங்கிறாரு, என்னமானே தெரியலன்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய கன்னிராசி பெண்களுக்குமே இது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த ஐப்பசி மாதத்தில் உங்களுடைய உறவில் உள்ள விரிசல் ஒற்றுமையாகக்கூடிய வாய்ப்புகள் கிரக நிலையில் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. அப்போ கோச்சார கிரகங்கள் இவ்வளோ நன்மைகளை கொடுக்குது, பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்குது, முன்னேற்றத்தை கொடுக்குது, சில விஷயங்களை கவனங்கிற சூழ்நிலையும் கொடுக்குது. இந்த கவனங்கிற விஷயத்துலேருந்து நீங்கள் கொஞ்சமாச்சும் உங்களை பாதுகாத்து கொள்ள, உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்ன விஷயம் என்ன செயல்பாடுகள் செஞ்சால் வெற்றி கிடைக்கும்னா முடிஞ்ச அளவு பார்த்திங்கன்னா தயிர் சாதம் யாருக்காச்சும் தானமாக வாங்கி கொடுங்க. இந்த மாதம் நீங்கள் தயிர் சாதம் வந்து நீங்கள் ரெடி பண்ணி மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 புதன்கிழமையாச்சும் அல்லது 3 புதன்கிழமையாச்சும் தயிர் சாதம் தானமாக கொடுப்பது மூலமாக உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய முன்னேற்றம் வரும், சிறப்பாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க.